பழவேற்காடு லைட் ஹவுஸ் நடுக்குப்பம் மீனவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாயமான நிலையில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் மூன்று மீனவர்களும் படகுடன் மிகவும் சிரமப்பட்டு வந்ததாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
செய்யார்கோட்டாலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி.
ஆ நேற்று அந்த புயல் காற்றுல என்னாச்சு?
அந்த புயல் காற்றுல வந்தாலே அங்கே தான் இருக்கிறோம்.
ஆ அதில் தான் சமாளிக்க முடியாமல் போட்டு ரன் ரன் பண்ண முடியாமல் அங்கேயே ஆங்கர் வச்சுருந்தோம்.
ஆ நடுக்கடல்லையே.
ஆ
இப்போ எ- எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க அங்கேருந்து?
இப்போ அங்கேருந்து கிளம்பும்போது
நாங்கள் இப்போ அங்கேருந்து கிளம்பும்போது பத்து மணி.
பத்து மணிக்கு அங்கேருந்து போட் ஸ்டார்ட் பண்ணுது.
ம் ம், ம். அது சுழற்சியெல்லாம் எப்படி இருந்தது அங்கே? கா நேற்று எத்தனை மணிக்கு அந்த காற்றெல்லாம் அடிச்சது?
நேற்று காற்று மழை வரும்போது மணி ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
நேற்று அங்கே ஆ அஞ்சு மணி இருக்கும்
ம் ம், ம்.
அஞ்சு மணி.
ஸ்டார்டிங். அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அங்கே காற்று மழை.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு நடுக்குப்பம் பகுதி மீனவர்கள் மூன்று பேர் ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரம் முதல் நாள் அன்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். தவமணி, விக்கி, ராமையா ஆகிய மூன்று மீனவர்களும் கடல் சுழற்சி அதிகமாக ஏற்பட்டதால் நடுக்கடலில் சிக்கிக் கொண்டனர். இன்ஜின் பழுதாகி நின்ற நிலையில் அருகாமையில் இருந்ததால் காசிமேடு மீனவர்கள் இவர்களை பத்திரமாக காப்பாற்றியும் உணவு அளித்தும் காப்பாற்றியுள்ளனர். பழுதடைந்த இன்ஜினை மெக்கானிக் மூலமாக பழுதினை சரிசெய்து காசிமேடு படகு கயிறு கட்டி இழுத்து வந்ததாக தத்தளித்த மூன்று மீனவர்கள் கூறியுள்ளனர். இதனிடையே மீனவர்கள் வெளியே வந்தவுடன் குடும்பத்தார்களை பார்த்ததும் பெரும் நிம்மதி அடைந்தனர். ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்துக் கொண்டனர். இரவு முழுவதும் தங்களுடன் இருந்து உதவிய மீன்வளத்துறை ஆய்வாளர் பாரதிராஜாவுக்கு மீனவர்கள் நன்றியினை தெரிவித்தனர்.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போனாலும் வாங்க.
ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போயிட்டாலே சுத்தமாக டவர் கிடையாது.
இல்லைண்ணா, கடமை இல்லைன்னா கரெக்டாக ஃபீல் பண்ணுவேன். இல்லை, நம்ம எப்பயுமே அதை மானிட்டர் பண்ணுவோம். நான் என்னைக்காவது நான் உங்களை அப்படி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கூட இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போனாலும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் என்னை வந்து பாருங்க. இங்கே தான் ஆஃபீஸ் இருக்கும், என்னை வந்து பாருங்க. அதெல்லாம் நீங்க நீங்க வ- எவ்வளவுதான் திட்டிருந்தாலும் திட்டு வாங்கிட்டு தான் இருந்தேன் உங்களை.
அந்த டைம்ல வந்து
அதெல்லாம் புரியுது. உங்க சுச்சுவேஷன்ல இருந்து நான் பார்க்கணும் நீங்க எவ்வளவு துயரத்துல இருக்கீங்கன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க அவரை மட்டும் இது பண்ணிட்டு. ஆ ஓகேண்ணா, நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம். அதான் இல்ல, உண்மையா ரொம்ப சந்தோஷம். நான் தூங்கவே இல்லை, மூணு அடிச்சார் அப்படியே வந்துட்டேன் நான். இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே ஒரு பையன் வந்து நே- நேத்து பன்னெண்டு மணில இருந்து இது பண்ணாங்க.
செய்யார்கோட்டாலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி.
ஆ நேற்று அந்த புயல் காற்றுல என்னாச்சு?
அந்த புயல் காற்றுல வந்தாலே அங்கே தான் இருக்கிறோம்.
ஆ அதில் தான் சமாளிக்க முடியாமல் போட்டு ரன் ரன் பண்ண முடியாமல் அங்கேயே ஆங்கர் வச்சுருந்தோம்.
ஆ நடுக்கடல்லையே.
ஆ
இப்போ எ- எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க அங்கேருந்து?
இப்போ அங்கேருந்து கிளம்பும்போது
நாங்கள் இப்போ அங்கேருந்து கிளம்பும்போது பத்து மணி.
பத்து மணிக்கு அங்கேருந்து போட் ஸ்டார்ட் பண்ணுது.
ம் ம், ம்.
அது சுழற்சியெல்லாம் எப்படி இருந்தது அங்கே? கா நேற்று எத்தனை மணிக்கு அந்த காற்றெல்லாம் அடிச்சது?
நேற்று காற்று மழை வரும்போது மணி ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
நேற்று அங்கே ஆ அஞ்சு மணி இருக்கும்
ம் ம் ம்.
அஞ்சு மணி.
ஸ்டார்டிங். அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அங்கே காற்று மழை.